திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு சார்பில் கஞ்சா மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகே மதுவிலக்கு அமல் பிரிவு இன்ஸ்பெக்டர் கார்த்திகா தலைமையில் நடைபெற்றது. அப்போது இன்ஸ்பெக்டர் பொதுமக்களிடையே கஞ்சா போன்ற போதைப்பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்பு குறித்தும் பேசினார். நம் சமூகம் போதை பழக்கம் இல்லாத சமூகமாக உருவாக அனைவரும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். போதை என்பது உடல் ரீதியாக ஏற்படும் பாதிப்பு மட்டுமின்றி மன ரீதியாக பாதிப்பை அதிகளவில் ஏற்படுத்தும் என்றும், யாரும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகிவிடக் கூடாது என்றும், தங்கள் வீடுகளை சேர்ந்தவர்களையும் சுற்றத்தாரையும் போதை பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்து எடுத்துரைத்து போதை பழக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் பேசினார். தொடர்ந்து போதை பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள் குறித்து பேசிய காவல்துறையினர் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். மேலும் கள்ளச்சாராயம் காய்ச்சுதல், சட்டவிரோத மதுபான விற்பனை, பிற மாநிலங்களிலிருந்து சட்டவிரோதமாக மதுபானம் கடத்தல் மற்றும் குற்றங்களுக்கு உதவுபவர்கள் பற்றிய தகவல்களை தெரிவிக்க பத்து ஐநூத்தி எண்பத்தி ஒன்னு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம். தகவல் தெரிவிக்கும் நபர்களின் ரகசியங்கள் பாதுகாக்கப்படும் எனவும் தெரிவித்தனர். இந்த விழிப்புணர்வு பிரச்சார கூட்டத்தில் மதுவிலக்கு அமல் பிரிவு காவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மேற்கொள்ளணும். மது வந்து நம்ம அருந்தக்கூடாது, மதுவை தொடக்கூடாது, நம்ம குழந்தை குட்டி நல்லபடியா வாழணும் அப்படிங்கிற ஒரு இதை இந்த பொங்கல் தினத்துக்கு முதல்ல எப்படி பொங்கல் தினத்தை நம்ம வரவேற்று நீக்கி பொங்கல் தினத்தை சிறப்புடன் கொண்டாடுறதுக்கு நமது திருத்துறைப்பூண்டி மதுவிலக்கு அமல் பிரிவு பாசத்துடன் கேட்டுக்கொள்ள கொள்கிறது.
எடுத்தாச்சுண்ணே. அப்படியே தான்.
இதை வாங்க, வாங்கி வீட்டில் கொண்டு போய் படித்த பிள்ளைங்கள்ட்ட கொடுக்கணும். என்ன எழுதிருக்கோன்னு சொல்லணும்.